வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா புயலுக்கு பின் ஒரு அமைதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க பார்த்து வந்திருப்பாங்க. அதாவது ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்க்கும்பொழுது மிதுன லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய நிலைகளை தான் இருந்து வந்திருக்கும். மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி பலகீனமானவர்களாகவே காணப்பட்டு வந்திருப்பாங்க. வாழ்க்கை நிலையுமே பார்க்கும்பொழுது ஜானேருனா மூலம் சறுக்குது அப்படிங்கிற கதையாகத்தான் இருந்து வந்திருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போது சமீப காலமாக அதாவது 1-2 வருடங்களுக்குள்ள மிதுன லக்னக்காரங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது கஷ்ட நஷ்டங்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற அளவுக்கு ஓரளவுக்கு அனுசரணையான நிலைகளையும் ஆதாயங்களையும் அவங்க பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க. அதாவது இதற்கு முன்னாடியெல்லாம் கஷ்டப்பட்டாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலிருந்து வந்த நிலையில் இப்போ கஷ்டப்பட்டாலும் அதற்கேற்ற அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக அமைஞ்சிட்டு வரும். அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் என்பது மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைகள் தான் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வழக்கமான நிலைகள் தான், எதுவும் சும்மா கிடைக்காது. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிற நிலைகளை தான் மிதுன லக்னக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே செயல்படும். ஆனால் இந்த 2025 இந்த கிரகங்களுடைய மாற்றங்களால் எல்லா ராசி லக்னக்காரங்களுக்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் மிதுன லக்னத்திற்கும் நிறையவே மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் இல்லை, பல விஷயங்கள் மிதுன லக்னத்துக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு வரும். குறிப்பாக மிதுன லக்னக்காரங்களுடைய மெயின் பிரச்சனைகளே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தனிப்பட்ட முறையிலையும் சரி குடும்ப ரீதியான விஷயங்கள் மூலமாகவும் சரி நிறையவே சிரமங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றாங்க. நிறைய பேருக்கு குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டு இருக்கலாம். அவங்க அவங்க வயது நிலைகளுக்கேற்ப இதில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும்.
சிலருக்கெல்லாம் ஏதாவது ஒரு காரியங்களில் ஏமாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அதாவது ஏதோ ஒரு காரியத்தில் அவங்க முழுமையாக ஈடுபட்டு இருப்பாங்க, அது எல்லாமே சரியாகத்தான் போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் சடனாக திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னே தெரியாது, சூழ்நிலைகள் அதுக்கு அப்படியே தலைகீழாக மாறி இருக்கும். ஸோ இப்படி சில காரிய ரீதியான ஏமாற்றங்கள் கூட இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டு வந்திருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக இது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். ப்ரொமோஷன் வரைக்கும் போயிருக்கும், ஆனால் தட்டி போயிருக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர கைக்கு வந்து சேர பாடு இருக்காது. ஏதாவது ஒரு இடங்களுக்கு மாறலாம் அப்படின்னா கூட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கைக்கு கிடைச்சி கை நழுவி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நிறைய மிதுன லக்னக்காரங்க பிரச்சனைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவாங்க. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியையும் ஆதாயங்களையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது. ஆசைப்பட்டது கிடைச்சிருக்குமே தவிர அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த மிதுன லக்னக்காரங்க பார்த்து வந்திருப்பாங்க. ஒன்றும் சுத்தமாகவே எதுவும் கிடைக்காம பிரச்சனையை கொடுத்துட்டு வரும். இல்லை ஒருவேளை அதுக்கு கிடைச்சாலும் கூட கிடைச்சது கை கெட்டியது வாய்க்கட்டல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் அது அமைஞ்சுக்கிட்டு வரும். இது மேஜராக மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் அதிகமாக பார்க்கப்படும். கிட்டத்தட்ட இந்த 2025 இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு முழுமையாக மாற்றம் பெறும். இனி பெருசாக இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சரி, பெருசாக எந்த ஒரு ஏமாற்றங்களும் இவங்களுக்கு இருக்காது. பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் அவங்களுக்கு இருக்காது. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் பார்த்து வந்த உங்களுக்கு இனி அந்த பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு சீரான நிலையை பார்க்க முடியும். தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சில புதிய வாய்ப்புகளும் கிடைக்க பெற்று வருவீங்க. குறிப்பாக இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு நல்ல விதமாகவே மாற்றம் என்பது உண்டாக்கி கொடுக்கும். குறிப்பாக மிதுன லக்னக்காரங்க உங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. கண்டிப்பாக வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சும்மா இருக்கணும்னு நினைக்கிறவங்களையே கூட ஏதாவது ஒரு வேலை வாங்கிடும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ மிதுன லக்னக்காரங்களால் இனி சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காரியம்தான். பட் அதே நேரம் மிதுன லக்னத்திற்கு இந்த தர்ம சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ சுயநலத்தன்மையோடு அவங்களால செயல்பட முடியாது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை காட்டிலும் உங்கள் சார்ந்தவர்கள் மூலமாகத்தான் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் லாப நோக்கத்தோடு செயல்படுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. சர்வீஸ் மைண்டோடு செயல்பட முற்படுங்க, அது உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். அதே போல் இந்த வருடங்களில் நிறைய தர்ம காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க, புண்ணிய காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்களில் செயல்பட்டு வருவீங்க. அது தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் அதிகமாகவே பிரதிபலிக்கும்.
நிறைய பேர் மக்கள் சேவையை மகேசன் சேவை அப்படிங்கிற நிலைகள் செயல்பட்டு வரவும் செய்வாங்க. பொது காரியங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல் ஆன்மீக விஷயங்களையும் ஈடுபாடுகள் என்பது அதிகரிக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும். ஸோ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆனால் இது சார்ந்த விஷயங்களை லாப நோக்கத்தோடு அணுகாமல் காரிய ரீதியான விஷயங்களில் முனைப்போடு செயல்பட்டு வந்தீங்கன்னா அதன் மூலமாக நன்மைகளை பெற்று வருவீங்க. அதாவது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்தை காட்டிலும் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு முக்கியமாக இருக்கும். கிடைத்ததை கை நழுவி போகாமல் பத்திரமாக பாதுகாக்கிறது தான் இப்போதைக்கு உங்களுடைய தேவையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் இப்போதைக்கு கவனம் செலுத்தி வாங்க. உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் சாதகமான அமைப்புகளை இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கப்பெற்று வருவீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. பட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் எதிர்பாராத ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கிடைக்கப்பெற்று வருங்க. ஏதோ ஒரு வகையில் பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகி கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் கண்மூடித்தனமாக விரயம் பண்ணக்கூடிய அமைப்புகளும் மிதுன லக்னத்துக்கு உண்டு. ஆகையினால் இந்த காசு பண சமாச்சாரங்களில் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து இப்போ தான் ஆசை வார்த்தைகள் காட்டுவாங்க. இங்கே பணம் போட்டிங்கன்னா 1க்கு 2 மடங்கு பணம் கிடைக்கும் அப்படின்னலாம் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே முன்பின் ஆராய்ந்து செயல்படுங்க. பண வரவுகள் ஒரு பக்கம் சிறப்பாக உங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் அதே நேரம் கண்மூடித்தனமான விரயங்கள் அப்படிங்கிறதும் உங்களுடைய லக்ன அமைப்பில் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் இந்த கடன் சார்ந்த விஷயங்களும் சாதகமான அமைப்புகள் இருக்கும். பழைய கடன்களை சரி செய்து வருவீங்க. மேற்கொண்டு புதிய கடன்களை வாங்குவதானாலும் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பழைய பாக்கிகள் அப்படிங்கிறதெல்லாம் வசூலாகும். வரா கடன்கள் அப்படின்னு நினச்சது கூட சில நேரங்களில் திடீர்னு உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஸோ இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கூட சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. பட் அந்த கடன் விஷயங்களை கூட அகலக்கால் வைக்காதீங்க. உங்கள் கை மீறி எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபடாதீங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய நிலையிருந்து செயல்பட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கூட சாதகமான அமைப்புகளே கொடுக்கும். அண்ட் உடல்நல பிரச்சனைகள் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையும். ஏற்கனவே மிதுன லக்னக்காரங்களுக்கு சில உடல்நல உபாதைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துட்டு தான் வரும். குறிப்பாக மிதுன லக்னக்காரங்களுக்கு மன ரீதியான சங்கடங்கள், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்புவாங்க. வேலை தான் மும்முரமாக நடக்குதே இல்லாமல் 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அடிக்கடி புலம்ப வைக்கும். இதனாலேயே மன ரீதியான அலைச்சல்கள், சங்கடங்கள், சலிப்புகள் இவங்களுக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி உடல் ரீதியான சங்கடங்கள், மன ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இது ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆல்ரெடி மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வகையில் நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள் என்பது போய்கிட்டு தான் இருக்கும். இந்த வருடமும் அது ஒரு தொடர்கதை தான். முடிஞ்ச வரைக்கும் அது சார்ந்த பிரச்சனைகளை தவிர்த்து வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான நிலையில் கொடுக்கும். ஏற்கனவே மிதுன லக்னக்காரங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை சரி பண்ணால் இன்னொரு பிரச்சனை தயாராக இருக்கும். அப்படி தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவீங்க. இருந்தாலும் சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்ததுனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அந்த வலிமையை பெற்று வந்தீங்க. இந்த 2025 அந்த மாதிரியான விஷயங்கள் என்பது உங்களுக்கு முழுமையாக மாற்றப்படுது. குடும்பத்துக்குள்ளே நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப காரியங்கள்லேருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எது எடுத்தாலும் சரி தட்டி போய்கிட்டே தான் இருந்திருக்கும். நம்ம ஒரு பிளான் போட்டாலே அங்கே நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாகத்தான் இருக்கும். அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போயிருக்கும். குறிப்பாக வயதில் மூத்தவங்க வகையில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையிலே வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி குடும்ப விஷயங்களால் தொடர்ந்து சங்கடங்களை பார்த்து வரக்கூடிய உங்களுக்கு இனி இந்த 2025 குடும்ப விஷயங்கள், காரியங்களை நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப காரியங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப தேவைகள் நிறைய பேருக்கு பூர்த்தியாகும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே நிறைய மாற்றங்களை பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. இது வரைக்கும் பெற்றோர்கள் வகையில் மிதுன லக்னக்காரங்களுக்கு நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள், ஒரு விதமான சலிப்புகளும் வெறுப்புகளுமே வந்து போயிருக்கும். பெற்றோர்கள் வகையில் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. குறிப்பாக மிதுன லக்னக்காரர்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு மாதிரியான சங்கடங்களையும் கருத்து வேற்றுமைகளையும் அதிகமாக கொடுத்து வந்திருக்கும். பட் இந்த 2025 அது மாதிரியான நிலைகள் அப்படிங்கிறது விலகப்படுது. பெற்றோர்கள் வகையில் அந்த கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலகும். பட் அதே நேரம் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். இது வரைக்கும் ரொம்பவுமே இறுக்கி பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுப்பாங்க. இப்படி ஒரு சில நல்ல அமைப்புகளை அவங்க வகையிலேருந்து எதிர்பார்க்கலாம். பட் முன்னாடி இருந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். உடன்பிறப்புகளை பெரும்பாலும் பட்டும்படாமலும் தான் இருந்து வருவாங்க. தனிப்பட்ட முறையில் உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். வாக்களித்தவனோட அரவணைப்பை முழுமையாக பெற்று வருவீங்க. உங்களுடைய காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. குழந்தைகள் கூட நிறைய விஷயங்களை சப்போர்ட் பண்ண இருந்துகிட்டு வருவாங்க. நீங்களும் அவங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்து கொடுக்க முன் வருவீங்க. பொதுவாக மிதுன லக்னக்காரங்க வாழ்க்கை துணையும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் மிதுன லக்னத்திற்கு சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமான நிலைகளை தான் இருக்கும். இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்களில் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் சாதகமான அமைப்புகளோடு தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் பிரச்சனைகளாக இருந்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியான முன்னேற்றங்களை பெற்று வருவீங்க. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் நிறைய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது தான் இருந்து வந்திருக்கும். ஆனால் அதே நேரம் மிதுன லக்னக்காரங்க ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பாங்க. நிறைய புதிய அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. தானாகவே நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்திருப்பாங்க. யதார்த்த நிலைகளில் யதார்த்த வாழ்க்கையிலிருந்து பார்க்கும்பொழுது அது எதுவுமே புரியாத நிலையாகத்தான் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ பல விஷயங்களையும் அனுபவம் பெற்றவங்களாகவே அவங்க மாறி இருப்பாங்க. ஆனால் அதனுடைய பலன்களை பெறக்கூடிய அமைப்புகள் தான் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த 2025 அதனுடைய பலன்களை பெறக்கூடிய நிலைகளை படிப்படியாக பெற்று வருவாங்க. இப்போ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி படிப்படியான முன்னேற்றங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருவாங்க. ஸோ உங்களுடைய முயற்சியை கைவிட்டுடாதீங்க. ஸோ ஓவராலாக அந்த 2025ஆம் வருடம் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பல நிலைகளையும் மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளையே இருக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலையை கவனத்தில் வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆதாயத்தை தேடக்கூடிய காலகட்டம் அல்ல, இது அஸ்திவாரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்பட்டு வந்தால் இந்த 2025 ஒரு சாதகமான வருடமாக அவங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.